இன்று புதன்கிழமையும் அனுஷ நட்சத்திரம் உள்ளவரையும் செல்வ கடாட்சம் நிறைந்த புத அனுராதா என்று புதானுராதா என்று சேர்த்து ஒரு வார்த்தையாக சொல்ல புதானுராதா, புத அனுராதா நட்சத்திரத்திலே நீங்கள் உங்கள் வீட்டுக்கு தேவையான புது நகைகள், பொன்பொருள் ஆபரணங்கள் இவைகளை நீங்கள் வாங்குவதும், லக்ஷ்மீஸ்வரர், லக்ஷ்மி புரீஸ்வரர், லக்ஷ்மி வணங்குகின்ற இடங்களிலே லக்ஷ்மி நின்ற ஊர், திரு நின்ற ஊர், திருநன்றியூர், லக்ஷ்மி வணங்கிய அத்தனை தெய்வ மூர்த்திகளையும் வணங்கி நீங்கள் சேர்க்கும் பொழுது உங்களுக்கு கோடான கோடியாக நிறைந்த செல்வம் கிடைக்கும். இரண்டாவது, பெருமாள் கோவில், சிவன் கோவில் எதாக இருந்தாலும் இன்று அற்புதமான சுவையான மனமுள்ள நீர்மோர், லஸ்ஸி இவைகளை தானம் கொடுத்தால் வாழ்க்கையிலே கவலை இல்லாமல் கால் மேல் கால் போட்டுன்னு சொல்லுவோம் இல்லையோ, அப்படி வாழுகின்ற அற்புதமான ஒரு நல்ல நேரம். வீட்டிலே பலவிதமான மன வேற்றுமை, டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்க மாட்டாங்க, பிள்ளை சொல்கிறத பொண்ணு கேட்க மாட்டாங்க, பொண்ணு சொல்கிறத மாப்பிள்ளை கேட்க மாட்டார். இப்படி குடும்பத்திலே தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்பட்டு மன வருத்தத்தினால் வயதான வயோதிகத்திலும் நிம்மதி இல்லாமல் போய்விட்டதே என்று இயங்குகின்றவர்களுக்கு, மேலும் ஒரே மனிதன் உழைத்து குடும்பத்தையே தாங்குகின்ற ஆலமரம் மாதிரி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் ஒரு வீரிய சக்தியை கொடுக்கின்ற வீரமாங்குடியை வணங்குவதும், வீரமாங்குடியிலே உள்ள நவகிரகங்கள் தனது மனைவி பத்தினி புத்திரவருடன் இருப்பதனால் அங்கே எப்படிப்பட்ட நவக்கிரக தோஷங்களும் நீங்கும். மந்தவேக கச்சதூபம் ஏற்றி வழிபடுவதும், விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்தை ஒவ்வொரு விஷ்ணுபதியிலும் கொண்டாடுவதும், வீரத்தை மட்டும் கொடுக்கும், ஜெயத்தை மட்டும் கொடுக்கும் வீரமாங்குடி. இப்படி இன்றைய உள்ள கிரகச்சார கோச்சார பலன்களிலே எதிர்பார்க்கின்ற நல்லவர்களுக்கெல்லாம் குறிப்பாக இன்று அனுராதா நட்சத்திரம், அதற்கு நேர் ஆறாவது ராசி மேஷ ராசியில் உள்ளவர்களுக்கு மிகுந்த நல் பலன்களும், அஸ்வினி பரணி கிருத்தியினுடைய முதல் பாதங்களிலும், மேலும் மீன ராசியில் உள்ளவர்களுக்கு விபரீத ராஜயோகத்தையும் கொடுக்கும். சில சிரமங்களை கொடுத்தாலும் நல்லதையும் கொடுக்கும். ஆனால் குறிப்பாக கும்பராசிக்காரர்கள் எதிலும் கவனமாகவும் ஒரு குருவினுடைய நம்பிக்கையும் வார்த்தையை கேட்டு நடந்தால் அவர்களுக்கு நல்லது கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அஷ்டம சனி தொடர்ந்து நடைபெறுவதனால கடகராசிக்காரர்கள் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும். இருக்கிறதை விட்டுட்டு பறக்கிறதை பிடிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். எதிலும் நம்பிக்கையற்ற தன்மை வந்துவிடும். கைகூடும் சமாச்சாரங்கள் காரியங்கள் எல்லாம் கடைசியில் நமக்கு சொல்லுமே நல் பலனை இல்லாமல் நெகட்டிவ் ஃபெயில் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான பலன்கள் வராமல் பார்த்து கொள்வதும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. அதனால் நமது வாழ்க்கையே நமது வார்த்தையே, நமது ஒரு வார்த்தை ஒரு வெல்லும், ஒரு வார்த்தை அதை கொல்லும். ஆகினால் இன்றைய புதானுராத நட்சத்திரத்திலே கோயில்களிலே நல்ல நீர்மோர், லஸ்ஸி இவைகளை எந்த அளவுக்கு இன்று தானம் கொடுக்கின்றீர்களோ, கடந்த மாதம் வந்தது, இந்த மாதம் வந்தது, விடாதீர்கள், பிடித்து கொள்ளுங்கள். வெற்றிக்கு மேல் வெற்றி, தைரியலட்சுமி கூட கூட வருவா. உங்களுடைய தர்மத்துக்கும் சத்தியத்துக்கும் தலைமையாக பாதுகாப்பாக வெற்றிக்கு மேல் வெற்றி கிடைக்கும் அற்புதமான நல்ல திருநாள். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளால் அருணாச்சலா.